Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் உன் வாழ்க்கையில் பார்க்க எவ்வளவோ இருக்கிறது. வெறுத்து கொண்டிருக்கிறாய், வாழ்க்கையும் வெறுத்து கொண்டிருக்கிறாய், உன்னை சுற்றி உள்ளவர்களையும் வெறுத்து கொண்டிருக்கிறாய், ஏன் அன்பை காட்டுபவர்களிடம் கூட வெறுத்து கொண்டிருக்கிறாய். அந்த வெறுப்பு என்பது மிக மோசமானது. அது உன்னைத்தான் அதிகம் காயப்படுத்தும். தங்கமே, உன்னிடம்தான் பேச வந்துள்ளேன். மிகவும் நொந்து போயிருக்கிறாய், எனக்கு தெரியும். ஆனாலும் நான் சொல்வதை கேள். உன் மனதை பாதகம் விளைவிக்கும் வாழ்க்கையில் இன்னும் பார்ப்பதற்கு எவ்வளவோ இருக்கிறது. வெறுப்பை தூக்கி கடாசி விட்டு முன்னோக்கி செல். இங்கு யார் பணக்காரர்கள், யார் ஏழை? இதென்ன கேள்வி தங்கமே? பணம் நிறைய வைத்திருப்பவன் பணக்காரன் தான், கஷ்டப்படுபவன் ஏழைதான். அதையெல்லாம் நீ பார்த்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை எப்படி நகட்டி சென்று கொண்டிருப்பாய்? நீ விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்குமா எந்த கையும்? உரியவர்கள் மட்டும்தான் பிடிப்பார்கள். உன் மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கும் அந்த உறவுகள் கூட இப்போது உண்மையாக இல்லை, எனக்கு தெரியும். இதனால் தான் நீ தனியே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரை துடைக்க வந்துவிட்டேன் உன் சாயி. கவலைப்படாதே, மற்றவர்களை எடை போடாதே, வேண்டாம். அது காலத்தையே வீணாக்கிவிடும், உன் வாழ்க்கையே நாசமாக்கிவிடும். இந்த உலகத்தில் வாழும் யாரும் கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதனாலும் அவனுடைய இலக்கை அடைய முடியாது, லட்சியத்தை பெற முடியாது. ஆனால் உன்னால் முடியும், நம்பு. எனக்கு தெரியும், நீ அறிவாளி, திறமையுள்ள பிள்ளை. தோற்றாலும் பரவாயில்லை, எழுந்திரு. இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழலில் ஏன் இன்று இல்லை என்பதற்காக நீ வாடி விடலாமா? எல்லாம் இருக்கிறது என்று ஒரு பக்கம் ஒரு பக்கமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ இல்லை என்பதற்காக வாடிக்கொண்டிருக்கிறாய். நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இல்லாதது கிடைக்கவும் செய்யும், இருப்பது பறிபோகவும் செய்யும். இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் அந்த விதைக்கும் வினைக்கும் பலன் கிடைத்துத்தான் தீரும். நல்லது நினைக்கும் நீ நல்லதைத்தான் பெறுவாய். ஒரு நாள் முல்லை ஒரு நாள் பார், உனக்கு வாழ்க்கை பிடிச்ச மாதிரி மாறும். சோதனைகளை பார்த்து பயப்படக்கூடாது தங்கமே. சோதனைகளை ஜெயித்து பார், அதுவே ஒரு சாதனை ஆகிவிடும் உன் வாழ்க்கையில். காரணமில்லாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எதுவும் கடந்து போகும் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நீ இப்போது இருக்கிற நிலைமைக்கும் இனி வர இருக்கிற உயர்வுக்கும் உனது எண்ணங்கள் தான் அஸ்திவார கற்கள். ஞாபகத்தில் வச்சுக்கோ.
உன்னுடைய உழைப்பு எத்தகையது என்று எனக்கு தெரியும். நீ முடிந்தால் எதையும் தொட்டு விடுவாய். உனக்கானது நிச்சயம் உன்னை தேடி வரும். உன் எண்ணங்களில் நம்பிக்கை இருக்கணும். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு படி மேலே தான் ஏற்றி விடுகிறது. சோர்ந்து போகாதே, அயர்ந்து போகாதே. இங்கு கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லை. அதுபோல் தெரிஞ்சிக்கோ, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. இப்படிப்பட்ட நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே தங்கமே. எழுந்திரு, பிடித்ததை வச்சிக்கோ. ஆனால் எதையும் பிடிச்சு வச்சுக்கிடாதே, அவ்வளவுதான் நான் சொல்வேன். நீ எதன் மீது அதிகம் கவனம் செலுத்துகிறாயோ அது அதிகரித்து கொண்டே தான் போகும். அது கவலையாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி. மகிழ்ச்சி என்பது உன்னுடைய வெளிப்பாடு, உன் மனது தரும் வெளிப்பாடு. இருக்கும் இடம் என்பது இது இரண்டாம் பட்சம்தான். மகிழ்ச்சியை நீ கடன் வாங்க முடியுமா? யோசிச்சுப்பார். கவலைகளை நாளைய துயரங்கள் அளிக்காது. கொஞ்சம் பொறுமையாக இரு. காரணம் இல்லாமல் கவலைப்படாதே. அதனால் தான் உன்னிடம் பேச வந்தேன். காரணம் இருந்தாலும் பரவாயில்லை, கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும். இப்போதிருக்கும் சூழலும் கடந்து போகும். உன்னை நீயே சமாதானப்படுத்திக்கோ. அப்படி நினைத்தால்தான் வாழ முடியும். நீ அன்பாகவே இருந்து கொண்டிருந்தால் ஏமாளியாகி விடுவாய். ரொம்ப உண்மையாகவே இருந்தால் முட்டாளாகி விடுவாய். ஆனாலும் போற சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்கிறேன், நடித்தால் மட்டும்தான் இங்கு நல்லவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் எப்படியும் எதையும் செய்து கொண்டு போகட்டும், நீ என்ன செய்கிறாய் அதை மட்டும் பார். மற்றவர்களின் குறைகளோ ஏன் குணங்களோ கூட தேவையில்லை. நீ என்ன செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். எதிர்பார்ப்பை என் மீது வை. எதிர்பார்ப்பை உன் மனிதன் மேல் வைத்தால், உனக்கு பிடித்தமானவர்கள் மேல் வைத்தால், உனக்குரியவர்களிடம் போய் வைத்தால் ஏமாற்றம் நிச்சயம் ஒரு நாள் கிடைத்துவிடும். நான் சொல்வதை கேளு. யார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நீ வாழ்ந்து காமிக்கணும். அப்படிப்பட்ட திறமை உன்னிடம் இருக்கிறது. நேர்மையாகவும் வாழ்ந்துவிடு. எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு நிச்சயமாக புரியும். எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, துணிவே துணை என்று எழுந்து நில் தங்கமே. உன் துணிவுதான் உனக்கு தைரியம் கொடுக்கும். விழுவது உனக்கு புதிதா? இல்லையே. உன்னுடைய நினைப்புகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் சரியாகிவிடும்.
நிம்மதி வேணும்னு தேடுகிறாயே தவிர ஆசைகளை கைவிட இங்கு நீ நினைக்கவில்லை. ஆசைகளை மட்டும் துறந்து பார். நிறைய ஆசை வைத்திருக்கிறாய். பக்குவப்பட்ட மனமும் வேணும், மரத்து போன மனமும் வேணும் என்றால் ஒரு சிலருக்கு உன்னிடத்தில் இடம் கொடுக்கக்கூடாது. நான் சொல்வதை கேள். உன்னுடைய சூழ்நிலையை மாற்றிவிடு, அல்லது உன்னுடைய சூழ்நிலைக்கேற்ப நீ மாறிவிடு. நீ வாழும் வாழ்க்கையில், நீ வாழப்போகும் வாழ்க்கையில் யாரோடும் உன்னை எப்போதும் ஒப்பிடாதே, வேண்டவே வேண்டாம். யாரும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து விட்டு போகட்டும். ஆடம்பர வாழ்க்கை தவறில்லை, ஆனால் ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. நீ தனித்தன்மையோடு வாழ்வாய் என்று எனக்கு தெரியும். பிறர் மதிக்க வாழ்ந்துவிடு உன் வாழ்க்கையை. எதையும் சமாளித்து சாதித்து விடு உன் வாழ்க்கையை. உனக்கு அந்த திறமை இருக்கிறது. நான் சொல்வதை கேள். நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரிது தங்கமே. பொறுமையோடு இரு. இப்போது என் பிள்ளைக்காக காலையில் பேச வந்துள்ளேன். என்னுடைய அறிவுரையை மட்டும் கேட்டாய்தானே, திரும்ப ஒருக்க கேட்டுக்கோ. உன் மனமானது பக்குவப்படும். மற்றவர்கள் செய்வது பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படாதே. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடமிருந்து விலகிக்கோ, அவ்வளவுதான். எதையும் பேசும் முன் யோசிச்சு பேசு. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கப் போகிறது. நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடப் போகிறது. ஓம் சாய்ராம்.